ஆன்மாக்களுக்கு சகல விளக்கமாகிய சாக்கிரஸ்தானம் லலாடம் என்ற மூக்கு நுனியாகிய புருவமத்தி ஆகும். இதற்கு அனுபவ சித்திகள் திரையோத சாந்தம் வரையில் உண்டு. திரையோத சாந்தமாவது யாதெனில் ஜீவசாக்கிரம், ஜீவ சொப்பனம், ஜீவ சுளுத்தி ஆக மூன்றும், நிர்மல சாக்கிரம், நிர்மல சொப்பனம், நிர்மல சுளுத்தி ஆக மூன்றும், பரசாக்கிரம், பரசொப்பனம், பரசுளுத்தி ஆக மூன்றும், குரு சாக்கிரம், குரு சொப்பனம், குரு சுளுத்தி, குரு துரியம், குரு துரியாதீதம் ஆக ஐந்தும், மொத்தம் பதினான்கு நிலைகள் உண்டு. இதில் நாம் கட்டிக்கொண்டு விட முடியாமல் தவிக்கின்ற வேதாகமங்களாலும் கூட பதிமூன்றாவது குரு துரிய நிலைக்கு மேல் விளங்கி கொள்ள முடியவில்லை. ஆதலால் விளக்கி கூறவும் இல்லை. மேலும் வேதங்களில் சொல்லப்பட்ட கடவுளர்களான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவர்கள் அடைந்த நிலைக்கு மேலாக குரு துரியாதீதம் என்ற நிலை வர அடைந்தவர் மகான் தத்துவராயர் மட்டுமே ஆவார். இவர் கடந்த நிலைகளுக்கெல்லாம் மேலாகவும் பல நிலைகள் உண்டு. அவையாவன: சுத்த சிவ சாக்கிரம், சுத்த சிவ சொப்பனம், சுத்த சிவ சுளுத்தி, சுத்த சிவ துரியம், துரியாதீதம் என்ற பெருநிலைகள் உள்ளன. இவை அனுபவத்தில் நேரிடுங்கால் ஜீவ சாக்கிராதி நீக்கப்படும். இவ்வளவு அனுபவமும் பூர்வத்தில் உள்ள அனுபவிகளால் குறிக்கப்பட்ட நிலையில் இல்லை என்கின்றார் வள்ளல் பெருமானார். ஞானிகளும் யோகிகளும் மகான்களும் சித்தர்களும் தவசிகளும் யோக அப்பியாசம் செய்பவர்களும் மற்றும் கடவுளர்களும் எவ்விடம் வரை ஆய்ந்து கூறினார்களோ அதற்கு மேல்தான் பெருமானார் கூறிய சன்மார்க்கமே ஆரம்பமாகின்றது. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி என்று கூடுகின்றார். திருத்தமிகு முனிவர்களும் தேவர்களும் அழியா சித்தர்களும் சிருட்டி செய்யும் திறத்தர்களும் காக்கும் அருத்தமிகு தலைவர்களும் அடக்கில் வல்லவரும் அலைபுரிகின்றவர்களும் உள் அனுகிரகிப்பவரும் பொறுத்து மற்றை சக்திகளும் சத்தர்களும் எல்லாம் பொருள் எதுவோ என தேடி போக அவரவர்தம் கருத்தில் ஒளித்திருக்கின்ற கள்வனை என் கண்ணால் கண்டுகொண்டேன், கனிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன், கழித்தே என்று வள்ளல் பெருமானார் பாடுகின்றார். நான்முகர் நல் ருத்திரர்கள் நாரணர் இந்திரர்கள் நவில் அருகர் புத்தர் முதல் மதத் தலைவர் எல்லாம் வான்முகத்தில் தோன்றி அருள் ஒளி சிறிதே அடைந்து வானகத்தும் வையகத்தும் மனம் போனபடியே தேன் முகந்து உண்டவர் எனவே விளையாடா நின்ற சிறுபிள்ளை கூட்டம் என அருட்பெரும் ஜோதியினால் தான் மிக கண்டறிக என சாற்றிய சற்குருவே சபையில் நடத்தரசே என் சாற்றும் அணிந்தருளே என்று வள்ளல் பெருமானார் பாடுகின்றார்.